முன்னொரு காலத்தில் சூரபத்மன், சிம்மமுகன், தாரகாசுரன் என்னும் மூன்று அசுர சகோதரர்கள் இருந்தனர். அவர்கள் சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் புரிந்து அளவற்ற சக்தியை பெற்றனர். தங்களுக்கு அழிவு நேர்ந்தால் அது சிவபெருமானின் புத்திரனால் மட்டுமே நிகழ வேண்டும் என்ற வரத்தையும் வரமாகப் பெற்றனர். அந்த வரத்தின் கர்வத்தினால் அவர்கள் மூவுலகையும் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து தேவர்களை துன்புறுத்தி தர்மத்தை அழித்து அராஜக ஆட்சி புரிந்தனர். அவர்களின் கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்து தங்களை காத்தருளுமாறு வேண்டினர். தேவர்களின் துயர் துடைக்க திருவுளம் கொண்ட பரமசிவன் தன் நெற்றிக்கண்ணை திறந்தார். அதிலிருந்து வெளிப்பட்ட ஆறு பிரகாசமான தீப்பொறிகள் அண்டத்தையே பிரகாசமாக்கின. அந்த தெய்வீக நெருப்பின் சக்தியை தாங்க முடியாத அக்னி பகவான் அதை வாயு பகவானின் உதவியுடன் கங்கை நதியிடம் சேர்ப்பித்தார். புனித கங்கையோ அந்த பொறிகளை தன் அலைகளால் தாலாட்டி அமைதியான Saravana Poigai எனும் தடாகத்தில் கொண்டு வந்து சேர்த்தார். அந்த சரவணப் பொய்கையில் இருந்த தாமரை மலர்களின் மீது அந்த ஆறு தீப்பொறிகளும் ஆறு அழகிய தெய்வீக குழந்தைகளாக அவதரித்தன. அந்த ஆறு குழந்தைகளையும் கண்ட கார்த்திகை பெண்கள் அவர்களை அன்போடு எடுத்து சீராட்டி பாலூட்டி வளர்த்தனர். அந்த ஆறு குழந்தைகளும் ஆறு வெவ்வேறு வடிவங்களில் வளர்ந்தனர். தன் குழந்தைகள் ஆறு இடங்களில் வளர்வதை அறிந்த அன்னை பராசக்தி சரவணப் பொய்கைக்கு விரைந்தார். அங்கு ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக வாரி எடுத்து அன்புடன் அணைத்துக் கொண்டார். அன்னையின் அந்த அணைப்பில் ஆறு திருமேனிகளும் ஒன்றாக இணைந்தன. ஆறு முகங்கள், 12 கரங்கள், கையில் ஞானத்தின் சின்னமான சக்திவேலுடன் தீமைகளை அழிக்கவும் தர்மத்தை காக்கவும் தேவர் குறை தீர்க்கவும் தன் அடியவர்களுக்கு அருள் புரியவும் அவதரித்தார் தேவசேனாதிபதி கந்தன், வேலன், கதிர்வேலன், நம் திருமுருகப் பெருமான்.